நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். மற்றொரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. துறைக்கப்பால் நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசம் அல்லது போனால் பல புலம்பெயர் தேசங்களிலே இருக்கின்ற பல ஆளுமை நிறைந்தவர்களை அவர்களுடைய துறையின்பால் பயணிப்பவர்கள் அல்லது போனால் அவர்களுடைய துறைக்கப்பால் பல சேவைகளை புரிபவர்கள், பணிகளை செய்பவர்களை வந்து அடையாளப்படுத்தி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைக்கின்றதான் ஒரு இந்த நிகழ்ச்சியாக இருக்கின்றது. அவர்கள் சார்ந்த ஒரு சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளினுடைய எங்களுடைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய நிகழ்ச்சியின் பெயருக்கு ஏற்றால் போலவே அவருடைய துறையின்பால் பல சேவைகளை தற்போது வரையிலும் செய்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய பிரதேசத்திலேயே பிறந்து வளர்ந்து அதன் பின்னர் புலம்பெயர் தேசத்திற்கு சென்று அங்கேயுமே சேவை புரிந்து கொண்டிருக்கின்றார். அங்கே இருந்து எங்களுடைய இலங்கையிலே வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு அளப்பெரிய சேவை, குறிப்பாக இந்த பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி சார்ந்தும் உணவு சார்ந்தும் ஒரு அளப்பெரிய சேவை ஒன்றை புரிந்து கொண்டிருக்கின்றார். ஐயம் இட்டுன் என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அந்த அமைப்பினூடாகத்தான் வந்து இவ்வாறான நான் அந்த கூறியிருந்த பல சேவைகளையும் புரிந்து கொண்டிருக்கின்றார். அந்த ஐயம் இட்டுன் அமைப்பினுடைய நிறுவனர் செல்வராஜா முரளிதரன் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியினூடாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ரோஹிணி, வணக்கம் DANTV நேயர்களே.
நான் உங்களை அறிமுகப்படுத்தி வைத்திருந்தேன். நீங்கள் ஒரு ஐயம் இட்டுன் இந்த அமைப்பினுடைய நிறுவனராக இருக்கின்றீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியினால், இந்த அயராத முயற்சியினால் வந்து இன்றைய காலத்தில் பார்த்தோமானால் அளப்பரிய சேவையை தான் வந்து செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை நாங்கள் சேவையாகத்தான் சொல்ல முடியும் என்று நினைக்கின்றேன். இந்த அமைப்பு குறிப்பாக 2018ஆம் ஆண்டு மற்றும் 2019ஆம் ஆண்டு இந்த ஆண்டு கால பகுதியிலே வந்து உருவாக்கப்பட்ட அமைப்பாக இருக்கின்றது. இந்த அமைப்பின் மூலம் குறிப்பாக நாங்கள் பார்த்தோமானால் இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் பாடசாலை மாணவர்களுக்குமான உணவு மற்றும் அவர்களுடைய பாடசாலை கல்வி சார்ந்த நடவடிக்கைகளை வந்து இந்த அமைப்பினூடாக நீங்க முற்றுமுழுதாக செய்து கொண்டு வருகின்றீர்கள். அதற்கு நாங்கள் முதலில் இந்த நிகழ்ச்சியின் சார்பிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய பிள்ளைகள் பல தேவைகளை தேவைகள் உடைய பிள்ளைகளாக காணப்படுகின்றார்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னது போல புலம்பெயர் தேசங்களுக்கு செல்பவர்கள் வந்து பலருமே வந்து தாங்கள் உண்டு தங்களுடைய வேலை உண்டு இருக்கிறார்கள். அவ்வாறு உதவி செய்பவர்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பல பேருக்கும் காணாமல் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுத்து குறிப்பாக உங்களுடைய தமிழ் மாணவ செல்வங்களுக்கு இவ்வாறாக உதவிகளை செய்கிறீர்கள். தொடர்ந்து உங்களுடைய அந்த பணி நாங்கள் சிறக்க வேண்டும் என்று நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே சொல்லிக் கொள்கின்றோம். நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் நான் பல விடயங்களை கூறியிருந்தேன். குறிப்பாக உங்களுடைய ஒரு ஆரம்ப காலத்தை நாங்கள் பார்த்தோமானால் நீங்கள் யாழ்ப்பாணம் ஹார்ட்லி கல்லூரியிலே வந்து கல்வி பயின்று அதன் பின்னர் வந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகி பல்கலைக்கழக கல்வியை முடித்துவிட்டு இங்கே வேலை செய்து புலம்பெயர் தேசத்துக்கு சென்றிருக்கிறீர்கள். உங்களுடைய இந்த பாடசாலை கல்வி, பல்கலைக்கழக கல்வி தொடர்பாக சிறிய ஒரு அறிமுகம்.
நன்றி. என்னுடைய பாடசாலை நான் பயின்றது பருத்தித்துறை ஹார்ட்லி கல்லூரியில். ஹார்ட்லி கல்லூரியிலிருந்து நான் படித்து அதன் பிறகு நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று விஞ்ஞான கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் வேலை சேர்ந்தேன். ஹார்ட்லியில் படிக்கிற போது கூட நான் கூடுதலாக லீடர்ஷிப் ரோல்ஸ் செய்திருக்கிறேன். அதில் பாடசாலையினுடைய சீனியர் ப்ரிஃபெக்ட் ஆயும் பாடசாலையில் படிக்கின்ற போது அந்த ஸ்கவுட்ஸ் என்று செய்வார் சாரணர்கள். அதில் எனக்கு ஹார்ட்லி கல்லூரி தான் என்னை அந்த ஸ்கவுட்டில் முதல் முதல் சேர்த்தவர்கள். அந்த ஸ்கவுட்டிங் செய்ததிலிருந்து நான் ஜனாதிபதி விருதை பெற்ற ஒரு ஆள். 9ஆம் வகுப்பில் போதே நான் ஜனாதிபதி விருதை JR ஜெயவர்தனாவிடமிருந்து பெற்றிருந்தேன். அந்த என்னுடைய அந்த பேக்ரவுண்ட், அந்த ஹார்ட்லி கல்லூரியில் நான் லீடர்ஷிப் ரோல் எடுத்ததும் ஹார்ட்லி கல்லூரியில் நான் ஸ்கவுட்டிங் செய்ததும் தான் என்னுடைய இன்றைய சமூக சேவையினுடைய ஆரம்ப அடித்தளம் என்று தான் நான் நினைக்கின்றேன். அந்த காலத்தில் எங்களால் செய்யக்கூடிய பெரிய சேவை வந்து சன்னதியில் திருவிழா நடக்கும்போது அந்த மக்கள் தேர் வரும்போதெல்லாம் பயங்கர க்ரௌடாக இருக்கும். அப்போ ஸ்கவுட்ஸ் தான் அந்த வேலையை செய்வார்கள். அப்படி சமூக சேவைகளில் இன்வால்வ் பண்ணி நான் ஹார்ட்லி கல்லூரியில் படித்த காலத்தில் 77ஆம் ஆண்டு ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் இலங்கையில் மட்டக்களப்பில் ஒரு பெரிய சூறாவளி வந்தது. அது ஒரு பெரிய ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பெரிய சூறாவளி. அந்த சூறாவளிக்கு ஹார்ட்லி கல்லூரி வந்து 4 சாணர்களை நான் அழைத்து போய் அங்கே ஒரு கிழமை அந்த மக்களுக்கு சேவை செய்திருந்தோம். அப்போது நான் 9ஆம் 10ஆம் வகுப்பு, இது என்னுடைய ஆரம்பம் என்று சொல்லலாம்.
அவ்வாறாக உங்களுடைய இந்த பயணம் இன்று வரையிலும் ஒரு சிறந்த தலைமைத்துவ ஒரு பண்புடையவராக மாற்றியிருக்கின்றது. தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்று சொல்லுவார்கள், அது உண்மையான ஒரு விடயம்தான். அதன் பின்னர் வந்து நீங்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகி அங்கே உங்களுடைய படிப்பு முடித்த பின்னர் வேலையும் இங்கே நீங்கள் ஒரு 10 வருடத்திற்கிட்ட வேலை புரிந்திருக்கிறீர்கள். இந்த ரசாயன துறை சார்ந்ததாக உங்களுடைய வேலை அமைய பெற்றிருந்தது. அந்த வேலை அனுபவம் உங்களுக்கு எவ்வாறாக இருந்தது?
ஆமாம், பல்கலைக்கழகத்தில் ரசாயன கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்ல இருந்து நான் ஃபொரன்சிக்கு, அதாவது வந்து இலங்கையில் அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தில் நான் ஜாயின் பண்ணினேன். இதிலிருந்து அந்த ஒரு 10 வருடங்களில் நான் murder, rape, suicide, hit and run போன்ற பிரிவுகளில் ஒர்க் பண்ணி இறுதி அந்த 10வது வருஷத்தினுடைய இறுதி காலங்களில் நான் ஒரு dangerous drug division narcotic section இருக்குது, அந்த செக்ஷனுடைய ஹெட்டாக இருந்தேன் நான். அந்த நேரங்களில் எனக்கு யுனைடெட் நேஷன்ஸினுடைய ஃபெலோஷிப் கிடைச்சிருந்தது. அதன் மூலம் UNDCP United Nations drug control ப்ரோக்ராமில் நான் வெளிநாடு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இலங்கை அரசாங்கம் என்னை ரிலீஸ் பண்ணியிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பம் எனக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்னுடைய வாழ்க்கையில். என்னென்னு சொன்னால், அங்கே நாங்கள் போன பிறகு சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இருக்கிற மாணவர்கள் எவ்வாறு பாதிக்கப்படுகிறார்கள், இந்த ட்ரக்கினுடைய தாக்கம், அதனுடைய அந்த அதால் வந்த விளைவுகள் எல்லாம் எங்களுடைய மனதில் மிகவும் ஒரு மனதில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஏனென்றால் இந்த ட்ரக்ஸ் என்பது மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தை செய்கின்றது என்று இவையெல்லாம் என்னுடைய அடிப்படையில் இருந்திருந்தது. ஆனால் நான் இந்த வேலை முடித்த பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு இடம்பெயர்ந்திருந்தேன்.
எனது மனைவியுடன் இடம்பெயர்ந்திருந்தேன். நான் பெயர்ந்து ஆஸ்திரேலியாவிலே இன்று மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்றையோடு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆஸ்திரேலியாவிலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்தாலும் எனக்கு ஒரு மனதில் ஒரு இது, நாங்கள் இந்த நாட்டில் இவ்வளவு கஷ்டத்தில் மக்கள் இருக்கிற போது நாங்கள் எங்களுடைய சுய லாபங்களுக்காக நாங்கள் போயிருந்தது ஒரு சின்ன ஒரு கில்ட்டி எங்களுக்கு. ஆனால் அது மட்டுமில்லை, இந்த நாட்டினுள்ள ஒரு பிரஜையாக நான் இருந்ததால தான் இன்றைக்கு இந்த வாழ்க்கையை நான் என்றால் என்னுடைய இலவச கல்வி, இலவச மருத்துவம், வெளிநாடு போன பிறகுதான் அதனுடைய அருமை தெரிகின்றது. இலவச கல்வி, இலவச மருத்துவம் இலங்கையில தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பெரிய ஒரு பிரச்சனை. அந்த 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 ஃபண்டமெண்டல், அந்த ஃபவுண்டேஷன் தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்கின்ற சிறந்த வாழ்க்கைக்கு காரணம். இப்போ நான் ஒரு இந்த ஒரு கில்ட்டினஸ் எங்களுக்கு, நாங்கள் இந்த நாட்டை விட்டு போன ஒரு கில்ட்டினஸும், இந்த இலவசமாக நாங்கள் கல்வியையும் இலவச மருத்துவத்தையும் பெற்றது, யூனிவர்சிட்டி எஜுகேஷன் கூட இலவசம், அந்த ரெண்டு இதுக்கு ஒரு நன்றி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த உணர்வின் நிமித்தம் தான் நான் திரும்பி இந்த நாட்டுக்கு வந்து எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது செய்ய வேணும், அது செய்வதால் ஒரு மாற்றத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும், அந்த உருவாக்கமானது எங்களுடைய சமூகத்தின் வளர்ச்சியில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்கிற நம்பிக்கையில் நாங்கள் தெரிவு செய்த செக்ஷன் வந்து கல்வி. கல்வி மட்டும்தான் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றியது, மாற்றும். அதுதான் எங்களுடைய உயிரை பறித்த காலங்கள் கூட கல்வியை ஒருதராலும் பறிக்க முடியவில்லை. ஆகவே கல்வி மூலமாக எங்களுடைய தமிழ் மக்களை நாங்கள் திரும்பவும் ஒரு சரியான நிலைக்கு கொண்டுவரலாம். சிறந்த தலைவர்கள் இன்றைக்கு எங்களிடம் இல்லாமல் இருப்பதற்கு காரணமும் கல்விதான். ஆகவே அந்த கல்வியின் மூலமாக சமூகத்தில் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி அந்த சமூக மாற்றத்தின் ஊடாக நாங்கள் ஒரு நல்ல ஒரு பாதையை நோக்கி செல்லலாம் என்கின்ற தொடர்ச்சியான உழைப்பு எங்களுடைய இந்த ஐயமிட்டு நிறுவனனுடைய உருவாக்கத்துக்கு காரணம்.
கட்டாயம் நான் கேட்க நினைத்த ஒரு விடயம், குறிப்பாக புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்கள் வந்து பலரும் இங்கே உள்ளவர்களுக்கு வந்து உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணம், ஆர்வம், ஒரு ஆவல் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த முறையினூடாக அவர்களை சென்றடைவது, எந்த ஒரு வழியினூடாக அவர்களை அணுகுவது என்று தெரியாமல் பலருமே வந்து குழப்பத்தில் இருக்கிறார்கள். பலரும் இதை அறியாமல் ஒரு தேவை இல்லாத நபர்களுக்குமே உதவி செய்யக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகின்றது. நாங்கள் பல இந்த சமூக வலைதளங்களின் வாயிலாக பார்த்து உணர்ந்த ஒரு விடயம். ஆனால் நீங்கள் செய்கின்ற இந்த உங்களுடைய அமைப்பினூடாக, ஐயமிட்டு என்ற இந்த அமைப்பினூடாக நீங்கள் செய்கின்ற வேலை குறிப்பாக பாடசாலை மாணவர்களைத்தான் நீங்கள் முற்றுமுழுதாக கவர்ந்தெழுக்கிறீர்கள். குறிப்பாக எங்களுடைய இலங்கையிலுடைய இருக்கின்ற இந்த 25 மாவட்டங்களிலும் இருக்கின்ற பின்தங்கிய பிரதேசத்திலே, அதிகஷ்ட பிரதேசத்திலே இருக்கின்ற பாடசாலை மாணவர்களுக்கு கூட உங்களுடைய இந்த அமைப்பினுடைய சேவைகள் அவர்களை முழுமையாக சென்றடைகின்றது. குறிப்பாக பார்த்தோமானால் இந்த இலவச உணவு திட்டம் என்ற ஒரு விடயத்தையும் நீங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். அதை தாண்டி வந்து எங்களுடைய இந்த நவீன காலத்திற்கு ஏற்றால் போல் கல்வி முறையுமே மாற்றம் அடைந்து செல்லுகின்றது. அந்த மாற்றத்துக்கு ஏற்றால் போல் வந்து ஸ்மார்ட் போர்டு என்ற ஒரு விடயத்தையுமே வந்து நீங்க பல பாடசாலைகளுக்கு வழங்கி இருக்கின்றீர்கள். இந்த ஒரு விடயத்துக்கு நாங்கள் மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கின்றோம், நன்றி தான் கட்டாயம் நாங்கள் கூற வேண்டும். பலருமே வந்து பல தேவைகள் உடையவர்களாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இவ்வாறான ஒரு விடயங்களை நீங்கள் செய்கிறீர்கள். குறிப்பாக இந்த ஒரு விடயம் சம்பந்தமாக நீங்கள் கூறுகின்ற கருத்து என்ன?
ஆமாம், நாங்கள் கல்வி என்கின்ற போது நாங்கள் காசை கொண்டே பாடசாலையில் கொடுக்கறது என்று இல்லை. எங்களை பொறுத்த மட்டும் the root cause of the problem. அப்போ இன்றைய பார்த்தோம்னா இலங்கை இன்றையோடு ஓ லெவல் பரீட்சையை தான் நாங்கள் டார்கெட் பண்ணுகின்றோம். என்றால் நாங்கள் நாடளவியல், அதாவது முக்கியமாக ஊவா பிரதேசம், சென்ட்ரல் பிரதேசம், சென்ட்ரல் Uva province, central province, eastern province and northern province, இதுதான் எங்களுடைய டார்கெட். எங்களுடைய கல்வி தராதரம் கிட்டத்தட்ட பலத்த பலத்த போர் அதால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த போருக்கு மேலால எங்களுக்கு ஒரு அசாதாரண நிலைமை கோவிட். இந்த கோவிடும் போரும் எங்களுடைய மக்களை, முக்கியமாக எல்லை கிராமங்கள் உள்ள மக்களை தான் கூடுதலாக பாதித்தது. அந்த பாதிப்பு வந்து மாணவர்கள் வந்து தங்களுடைய கல்வியை தொடர முடியாமல் சிறு பிராயத்திலேயே சைல்ட் லேபருக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களுடைய செயல்பாடு அனைத்துமே நாங்கள் எந்தவித புது கட்டமைப்பை உருவாக்கவில்லை. இலங்கை அரசாங்கத்தினால் உருவாக்கப்பட்ட எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டினுடைய அந்த பொறிமுறையை தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதாவது zonal directors, deputy directors, directors, principal, school teachers, இதுக்கு மேலால செக்ரட்டரி ஆஃப் எஜுகேஷன் அல்லது அந்த கவர்னர், இவ்வளவு இந்த பொறிமுறையை தான் எங்களுடைய பொறிமுறையில் எங்களுடைய செயல் திட்டத்தை நாங்கள் உருவாக்குகின்றோம். ஏன்னா நாங்கள் இன்னொரு பரல இன்னொரு மெக்கானிசத்தை உருவாக்கவில்லை. அது எங்களுடைய மிகவும் சக்சஸுக்கு காரணம். இப்போ இன்றைக்கு இருக்கின்ற சகல நொதர்ன் ப்ரொவின்ஸ், ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸில் இருக்கிற கவர்னர்ல இருந்து, செக்ரட்டரியிலிருந்து, சோனல் ரெக்டர்ஸ் இருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாவட்டங்களில் 100 வலயங்கள் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு வலயங்களில் இருக்கிற தமிழ் வலயங்களில் எங்களை யாரென்று கேட்டால் அவர்களுக்கும் தெரியும், அவர்களுக்கும் எங்கள்ட்ட நல்ல 100% நம்பிக்கை இருக்கின்றது. இன்றைக்கு நாங்கள் இலங்கை பூராக ஒரு மொக் எக்ஸாமை ஜனவரி 10ஆம் 11ஆம் தேதி வைக்கப் போகின்றோம். ஆல்ரெடி எங்களுக்கு பல்லாயிரக்கணக்கான 50,000க்கு மேற்பட்ட மாணவர்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கிறார் இலங்கை முழுத்திலும் இருந்து. அது எங்களுக்கு ஒரு சான்று. எங்களுடைய நம்பி எங்களை நோக்கி பிள்ளைகள் வருகிறார். இன்க்ளூடிங் வேம்படி கூட அப்ளை பண்ணுகிறார்கள், ராயல் காலேஜ் அப்ளை பண்ணுகிறார்கள், ஹார்ட்லி காலேஜ் அப்ளை பண்ணுகிறார்கள். அதே மாதிரி அதே நேரத்தில் மிகவும் வறுமை கோட்டு கீழே இருக்கிற பாடசாலைகள், கந்த கட்டி இருக்கிற பாடசாலை செய்கின்றது, பதுளையில் இருக்கிற பாடசாலை செய்கின்றது, அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மிகவும் ஏழ்மையான இருக்கின்ற கொட்டடி நமசிவாயம் கூட அப்ளை பண்ணியிருக்கிறது. அப்போ இது எங்களுக்கு ஒரு வளர்ச்சியை காட்டுற. அப்போ நாங்கள் மாணவர்களுக்கு தேவையான கல்வியை எவ்வாறு கொடுக்கலாம், அந்த கல்வியை கொடுப்பதற்கு ஆசிரியர்கள் தேவை. ஆனால் இலங்கையில் ஆசிரியர் பற்றாக்குறை என்பது தொடர்ச்சியாக கதைக்கப்பட்டு ஈவன் வெளிநாட்டுகளிலிருந்து இம்போர்ட் பண்ணி கூட வேலை செய்யலை. அப்போ கல்விக்குரிய தேவையை நாங்கள் ஆசிரியரை உருவாக்க முடியாது. இனி அப்போ உருவாக்க முடியாத ஆசிரியருக்காகத்தான் நாங்கள் டிஜிட்டலைஸ்ட் டீச்சர்ஸை நோக்கி போகிறோம். அப்போ இலங்கையில் இருக்கிற மிகவும் சிறந்த இந்தியத்தை சிலபஸில் இருக்கிற சிறந்த ஆசிரியர்களுடைய அவர்களுடைய வீடியோ ப்ரெசன்டேஷன்ஸ் எடுத்து அதை நாங்கள் ஒரு இடத்துல கொண்டு வந்து வைத்து அதை நாங்கள் ஒரு டிஜிட்டலைஸ்டான ஒரு மீடியான்றது ஸ்மார்ட் போர்ட்ஸ், அந்த ஸ்மார்ட் போர்ட்ஸில் லோட் பண்ணி அதை நாங்கள் பாடசாலைகளுக்கு கொடுத்து கொண்டு வருகின்றோம். அதில் எங்களுடைய பல பல நண்பர்கள் பல பல பேர் எங்களுக்கு நிதி அனுசரணை செய்து நாங்கள் அந்த ஸ்மார்ட் போர்டை கிளாஸில் கொடுக்கின்றோம். ஸ்மார்ட் போர்டை கொடுத்து விட்டு நாங்கள் வெளியில் வரவில்லை. ஏனென்றால் மாணவர்களை நாங்கள் கல்வியில் தக்க வைப்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த மாணவர்களை கல்வியில் தக்க வைப்பதாக இருந்தால் அவர்களுக்கு மிகத்த சவால் வந்து உணவு என்றால் பசி. இப்போ பசியை எவ்வாறு நாங்கள் ஒரு பெரிய அமைப்பும் இல்லை, பெரிய பணம் படைத்தவர்கள் இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கை நிமித்தம் நாங்கள் என்ன செய்தோம், ஒரு குருவி எவ்வாறு ஒரு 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 புழுவை தன்னுடைய வாயில் வைத்துக்கொண்டு விழுங்காமல் கொண்டு போய் தன்னுடைய குழந்தையை கொடுக்கின்றதோ அது எங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு எங்களுக்கு கவர்ந்த ஒரு விடயம். இப்போ நாங்களும் என்ன செய்தோம், எங்களால் இயன்ற அளவு மாணவர்களுக்கு உணவை கொடுப்போம். ஆனால் உணவை கொடுக்க வேண்டிய கடமை பெற்றோருக்கு இருக்கிறது. அந்த கடமையை நாங்கள் பறிக்கக்கூடாது. இப்போ நாங்கள் அந்த கடமையை பறிப்பதன் மூலம் நாங்களும் தவறு இழைத்தவராகின்றோம். இன்றைக்கு நாடளாவிய ரீதியில் தெரியும் உங்களுக்கு, டயஸ்போரா வந்து எங்களுடைய மக்களை கெடுத்திருக்கிறார்கள் என்று கூட சொல்வது பலர். அதுக்கு உண்மையான காரணம் என்னென்னா, நாங்கள் கையேந்தும் சமூகத்தை தொடர்ந்து வளர்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ கையேந்தும் சமூகத்தை கை கொடுக்கும் சமூகமாக மாற்றுவதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்குவதுதான் ஐயமிட்டு. அதாவது வந்து எங்களுக்கு இருக்கிற கடமையை நாங்கள் உணர்த்துகின்றோம். அப்ப நாங்கள் பெற்றோரை பாடசாலைக்கு வரவழைத்து அவர்களை கொண்டு உணவை தயாரித்து அதே நேரத்தில் அங்கிருக்கிற மரக்கறிகளை நாங்கள் அங்கே உள்ள பாடசாலை தோட்டம், வீட்டு தோட்டங்கள் மூலமாகவும் ஒவ்வொரு பிள்ளைகள் ஊடாகவும் அவர்களுடைய வீடுகளில் எஞ்சி இருக்கின்ற ஏதாவது ஒரு உள்ளி, ஒரு வெங்காயம், ஒரு முருங்கைக்காய், ஒரு தேங்காய், ஒரு முட்டை, ஈவன் எங்களுக்கு மலைய பிள்ளைகள் எல்லாம் விறகோடு தான் வருவார்கள். எங்களுக்கு விறகு தான் அங்கே மிக எக்ஸ்பென்சிவ். அப்போ அந்த கெப்பை நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். அப்போ எங்களுடைய டார்கெட் வந்து 10 ரூபா. ஒரு மாணவனுக்கான செலவு 10 ரூபாய்கள். இப்போது 4வது வருஷம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். 40,000 மாணவர்களுக்கு உணவை கொடுக்கின்றோம் ஒவ்வொரு மாதம். ஆனால் எங்களுடைய டார்கெட் 10 ரூபாய். குறைந்தது சில பாடசாலைகள் ஆல்ரெடி 0. அம்பாள்புரம், கிளிநொச்சி அம்பாள்புரம் 0, குட்டடி பல பாடசாலைகள் எங்களுக்கு வந்து குண்டசாலையில் இருக்கிற பாடசாலை எல்லாம் 0. அதே மாதிரி ருக்வுட்ல இருக்கிற பாடசாலை 0. அதே மாதிரி பள்ளிகளில் இருக்கிற பாடசாலை 0. ரெண்டா 0 என்ற கருத்து பெற்றோர்களுடைய பங்களிப்பு உச்சமாக இருக்கின்றது. எங்களுடைய அந்த அமௌண்ட் குறைய குறைய அங்கே நியூட்ரிஷன்ஸ் குறையவில்லை, பெற்றோருடைய பங்களிப்பு, அதாவது சமூகத்தை இணைப்பதன் மூலம் மாணவர்களை கல்வியில் தக்க வைப்பதற்கான ஒரு மாற்றத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதில் நாங்கள் மிகவும் மாதிரியாக இருந்து சக்சஸ் ஆனதுக்கு ஒரே ஒரு உதாரணம் இந்த கடந்த பிரதீபா பிரபா பாடசாலைக்கான அதிபர்களுக்கான விருது இலங்கையில் கொடுக்கப்பட்டது. அதில் மிகவும் அதாவது குட் பிராக்டிஸ் என்கிற கேட்டகரியில ஐயமுட்டினுடைய செயல்பாடானது நுவரெலியாவில் இருக்கிற பொரகஸ் என்ற பாடசாலை கொடுக்கப்பட்டது. எங்களுடைய செயல்பாடு யானைக்காட்டுக்குள்ள இருக்கிற கிழக்கு மாநிலத்தில் இருக்கின்ற திக்லிவட்டு என்ற பாடசாலையில் கூட கொடுக்கின்றோம். அங்கே 2 ரூபா 3 ரூபா செலவு. ஆனால் மாணவர்கள் மிகவும் சிறந்த உணவை உண்ணுகிறார்கள். அன்றன்று சமைத்து அன்றே டிரான்ஸ்பரண்டாகி எங்களுடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் இருப்பவர்கள் பார்ப்பார். உலகம் முழுக்க தெரியும் இன்றைக்கு என்ன சாப்பாடு இந்த பள்ளிக்கூடத்தில் எத்தனை பேர் சாப்பிட்டார்கள்ன்றது உலகம் முழுக்க தெரியும். அது வாட்ஸ்அப்பினூடாக எங்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு வெற்றி அது. இப்போ இது எங்களுடைய திட்டம் வந்து இதில் அந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூமை கூட நாங்கள் ஜோன் கீல்ஸ்லேயோ அல்லது சிங்கர்லேயோ நாங்கள் வேண்டவில்லை. நாங்கள் எங்களுடைய தமிழ் மாணவர்கள் மொரட்டுவ யூனிவர்சிட்டியில் இருந்த சிறந்த மாணவர்களை வைத்து அந்த மாணவர்களுக்கு வேலையையும் கொடுத்து அந்த மாணவர்களூடாக ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்களை ஸ்மார்ட் போர்ட்ஸை செய்து அசம்பிள் பண்ணி அதை நாங்கள் பாடசாலையில் கொடுக்கின்றோம். அப்போ அதில் நாங்கள் எவ்வளவோ கோஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கக்கூடிய இருக்கின்றோம். எங்களுடைய மிகவும் களைத்து வலிந்து உழைத்த வெளிநாட்டினுடைய பணத்தை நாங்கள் இதில் பயன்படுத்தும் போது அது வேற ஒரு இனத்தை வேறு ஒரு பெரிய நிறுவனங்களுக்கு போகாமல் அதை நாங்கள் தக்க வைத்து எங்களுடைய மாணவர்களையே நாங்கள் அதில் பயன்படுத்துகின்றோம். இது எங்களுக்கு ஒரு மிகவும் சந்தோஷமான ஒரு சஸ்டைனபிள் மாடலை நாங்கள் உருவாக்கி விட்டோம். நேற்று நான் இங்கு வந்ததே உண்மையில் முந்த நாள் தான் வந்தேன் நான் ஆஸ்திரேலியாந்து. எங்களுடைய நோக்கம் வந்து பாடசாலை மட்டுமல்ல, தொடர்ச்சியாக எங்களால் உருவாக்கப்படுகிற மாணவர்கள் நாளைய தலைவர்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில் படிக்கின்ற மாணவர்கள் வந்து சமூகத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அந்த உணர்வை உருவாக்குவதற்காக ஒரு சமூகத்தை நோக்கிய ஒரு வேலை திட்டத்தை உருவாக்கி நேற்று முதலாவது வருடத்தை நாங்கள் மிகவும் அவர்களுடைய பார்த்து ஒரு 20 குரூப்பை உருவாக்கியிருந்தோம் இந்த முறையான சயின்ஸ் ஃபேக்கல்ட்டி. அது வந்து கம்பஹா, குருநாகல், அம்பலாங்கொடை, பலாங்கொடை, ரத்னபுரா, அதே நேரத்தில் யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சி, மன்னார், அம்பாறை எல்லா மாணவர்களும் செய்திருந்தார்கள். அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா மாணவர்களை நாங்கள் தயார்படுத்துகின்றோம். நாளைய தலைவர்களை நாங்கள் தான் தயார்படுத்தணும். நாங்கள் தயார்படுத்தாவிட்டால் இன்று நடக்கின்ற கோழி கூத்துகள் தான் பார்லிமெண்டில் நடக்கும். ஆகவே இந்த கேலி கூத்துகள் நடக்காமல் இருப்பதற்கு நாங்களும் பொறுப்பாளிகள் ஆகின்றோம் என்கின்றபடியால் இப்பவே நாங்கள் மாணவர்களை தயார்படுத்தி சிறந்த சமூக தலைவர்களை உருவாக்க வேண்டும். அவர்கள் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும், கிவர்ஸாக இருக்க வேண்டும். அவர் ஏந்தி கையேந்தி எங்கே எடுக்கலாம் என்று இருக்கக்கூடாது. நாங்கள் கொடுக்கணும், இது எங்களுடைய நாடு என்கின்ற அந்த எண்ணத்தை உருவாக்கணும் என்கின்றதான் எங்களுடைய செயல்பாடு.
கட்டாயம் உங்களுடைய அந்த அமைப்பினுடைய ஒரு செயல்பாடு குறித்து ஒரு பூரணமான விளக்கத்தை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களும் வந்து தங்களுக்கு தேவைகள் ஏற்படுகின்ற இந்த பாடசாலை அல்லது போனால் அதிகஷ்ட பிரதேசத்திலே இருப்பவர்களும் வந்து நீங்களும் இந்த ஐயமிட்டும் இந்த அமைப்பை அணுகினால் உங்களுக்கான ஒரு வாய்ப்பையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம். நாளிலும் துறைக்கப்பால் நிகழ்ச்சியின் வாயிலாக ஐயமிட்டுன் அமைப்பினுடைய நிறுவனர் செல்வராஜா முரளிதரன் தான் அவர்கள் தான் இன்றைய நாளிலும் இணைந்து கொண்டிருக்கின்றார். பல விடயங்கள் தொடர்பாக நாங்களும் கலந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக உங்களுடைய இந்த ஒரு நீண்ட கால இந்த ஒரு சேவைக்காக உங்களுக்கு பல உயரிய விருதுகளும் கிடைக்க பெற்றிருக்கின்றது. அது குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்திலேயாக இருக்கட்டும், புலம்பெயர் பிரதேசமாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவிலாக இருக்கட்டும், நீங்கள் தற்பொழுது வசிக்கின்ற இடத்திலேயாக இருக்கட்டும், கனடாவில் கூட உங்களுக்கான ஒரு மதிப்பும் கௌரவமும் வந்து அளிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக நாங்கள் ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு அதி உயர்ந்த ஒரு சிறந்த விருதாக இந்த பார்க்கப்படுகின்ற ஒரு விருது தான் ஆர்டர் ஆஃப் ஆஸ்திரேலியா விருது. உங்களுக்கு 2023 ஜனவரி 26ஆம் தேதி அந்த நாளிலே வந்து ஒரு ஆஸ்திரேலியாவினுடைய அதி உயர்ந்த மதிப்புக்குரிய ஒரு விருது வந்து உங்களுக்கு கிடைக்க பெற்றிருந்தது. அந்த விருதினுடைய அனுபவம் தொடர்பாக சொல்லுங்க.
உண்மையில நாங்கள் விருதுகளுக்காக எங்களுடைய பணிகளை செய்வதென்று இல்லை. பல விருதுகள் நாங்கள் செய்கின்ற போது எங்களை நோக்கி வருகின்றது. அது உண்மையில மிகவும் ஒரு உண்மையை சொல்லப்போனால் விருதுகள் எங்களை ஊக்குவிக்கின்றன என்றுதான் சொல்லலாம் ஒழிய விருதுகளுக்காக நாங்கள் வேலை செய்யவில்லை. ஆனால் ஆர்டர் ஆஃப் ஆஸ்திரேலியா என்கின்ற விருது வந்து ஒரு சிறந்த ஒரு பிரஜையாக நான் வாழ வேண்டும், தொடர்ந்தும் வாழ வேண்டும். நான் மற்றைய என்னுடைய சமூகத்தினுடைய பண்பு பண்பாடு சமூகத்தினுடைய அந்த விழுமியங்களை காப்பாற்றுவதற்கான ஒரு பெரிய ஒரு எனக்கு ஒரு கவசம் என்று தான் நான் அதை பார்ப்பேன். ஆனபடியாக இந்த விருது வந்து எனக்கு கிடைத்தது வந்து கல்விக்கு செய்கின்ற சேவையும் அது ஆஸ்திரேலியாவிலையும் சரி இங்கேயும் இருக்கின்ற சேவைக்காக கிடைத்தது. ஆகவே நான் அந்த விருதுக்காகவாவது நான் நேர்மையாக உண்மையாக எங்களோட மக்களுக்காக நான் உழைக்கணும்.
கட்டாயம் நீங்கள் இந்த சொன்ன ஒரு விடயம் விருதுக்காக செய்யவில்லை, ஆனால் அப்படி ஒரு விருது எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது அந்த விருதை நாங்கள் தக்க வைக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காக கூட நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக அதை தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து கனடா பாராளுமன்றத்திலும் ஆஸ்திரேலியா பாராளுமன்றத்திலும் வந்து உங்களுடைய சேவை தொடர்பாக கூறப்பட்டிருந்தது. அந்த நாட்டினுடைய ஹன்சாட்டில் கூட உங்களுடைய இந்த சேவைகள் தொடர்பாக இடம்பெற்றிருந்தது. இந்த அனுபவம்?
ஆமாம், உண்மையில் எங்களுடைய இலங்கையில கூட நாங்கள் நீணாத்தீவு என்கின்ற இடத்துல பழங்குடி மக்கள் வாழ்கிறார்கள், அலிக்கம்பையில் இருக்கிறார்கள், சிறுவழிபுறங்கள். அந்த பழங்குடி மக்கள் என்பது உண்மையில மிகவும் மிகவும் எங்களுடைய கஷ்டமான பிரதேசங்களில் இருக்கின்ற கஷ்டம் வறுமை கோடு கீழ் உள்ளவர்கள். அதே போல ஆஸ்திரேலியாவிலேயும் வந்து அந்த நாட்டினுடைய அங்கே நாங்கள் அபரிஜின்ஸ் என்று சொல்லுவோம். அதே மாதிரி கனடாவிலேயும் அந்த நாட்டினுடைய மூத்த பிரஜைகள் என்று அவையில தான் சொல்லலாம். அந்த பிரஜைகளுடைய அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய அந்த மூத்த குடிகள் அவர்கள் வந்து இன்றும் கல்வியில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்போ எங்களுடைய இந்த செயல் திட்டத்தில் மிகவும் இன்ட்ரெஸ்டாக இருந்தார்கள். கனடியன் பார்லிமெண்ட்டில் நான் இதை பற்றி சொன்னபோது எங்களுடைய அமைச்சர்மாருக்கு எங்களுடைய அதால தான் அந்த நிகழ்வு நடந்தது. அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் தான். ஏனென்றால் எங்களுடைய இந்த செயல்பாடு போடு எங்களை மாதிரி எல்லா பெரிய வளர்ந்த நாடுகளிலும் இருக்கிறார்கள் இந்த கல்வி இல்லாத இடங்கள்ல.
கட்டாயம் அதை போலவே வந்து புலம்பெயர் தேசங்களை போலவே வந்து எங்களுடைய நாடும் இலங்கை தேசமும் உங்களுக்கு பல விருதுகளை தந்து கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுடைய சேவைக்காகத்தான் இவ்வாறான விருதுகளுமே வந்து கிடைக்க பெற்றிருக்கின்றது. இவ்வாறான விருதுகளுக்கு சொந்தக்காரர் தான் நீங்கள் என்பதில் சற்று பெருமையாகத்தான் இருக்கின்றது. உங்களுடைய இந்த சேவை, இந்த பயணம் இன்னும் தொடர வேண்டும். உங்களால் எவ்வளவு தூரம் இயலுமோ அவ்வளவு தூரம் உங்களுடைய மக்களுக்கு வந்து நீங்கள் இந்த கல்வி சார்ந்து உதவி புரிய வேண்டும். நீங்கள் சொன்னதை போல வந்து ஒரு கல்விக்கு உதவி செய்கின்ற பொழுது அவருடைய அந்த ஒரு குடும்பத்தையே நாங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் வந்து காணப்படுகின்றது. குறிப்பாக நீங்கள் அந்த தேசத்திலிருந்து இங்கே இருப்பவர்களுக்கு வந்து உதவி செய்கிறீர்கள். ஒரு நீண்ட ஒரு தூரம் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் தாண்டி இருக்கின்ற ஒரு பிரதேசத்திலே, அதிலும் குறிப்பாக எங்களுடைய இலங்கை தேசத்தில் வடமாகாணத்தை எடுத்துக்கொள்ளாவிட்டாலும் கூட மலையகம், கிழக்கு மாகாணம், தெற்கு மாகாணத்தில் இருக்கின்ற பல தமிழ் பிரதேசங்களிலும் உங்களுடைய இந்த பயணம் இருக்கின்றது. இவ்வாறு இருக்கையில் வந்து பல சவால்களை எதிர்கொண்டிருப்பீர்கள். சவால்கள் இல்லாமல் இவ்வளவு தூரம் வெற்றியாக பயணிப்பது என்பது ஒரு கேள்விக்குறியான விடயம். அவ்வாறு நீங்கள் எதிர்கொண்ட மிக முக்கியமான சவால் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
முக்கியமான சவால் என்றால் இன்றைக்கு நான் இங்கே நிற்க என்னுடைய வைஃப் என்னுடைய 3 பிள்ளைகளுக்குரிய உணவு தயாரிப்பை அவர்களாம் செய்ய வேண்டும். அது மட்டுமில்லை, அவர்களை கூட்டிக் கொண்டு போய் வார வீடு. உண்மையில முதலாவது என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பத்தில் நான் இந்த சவாலை செய்கின்ற போது மிகவும் பலத்த என்னுடைய ஒத்தாசை, ஒத்துழைப்பு, நிதியோடு சேர்ந்த அனுசரணை, எனக்கு போய் வர்ற எல்லாத்துக்கும் அவ என்னுடைய சப்போர்ட் பண்ணுற என்னுடைய மனைவி. அதை விட இப்படி ஒரு பெரிய திட்டத்தை செய்கின்ற போது நான் தனியே எவ்வளோ சவால்கள் வரும்போது என்னுடைய 2 நண்பர்கள், முக்கியமான நண்பர்கள், ரூபன் என்ற ஒரு நண்பர் இருக்கின்றார், அதில் ரவிசங்கரன் இங்கே லோக்கலாக இருக்கின்றார். அவர் 2 பேரும் என்னோட தொடர்ந்து பயணிக்கிறார்கள். நான் எங்கே போனாலும் என்னோடு இருப்பார்கள். நான் செய்கின்ற சேவைகளில் அவர்கள் 2 மூலமாக நாங்கள் எங்களுடைய சவால்களை நாங்கள் ஏதோ ஒரு விதத்தில் முறியடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சவால்கள் இல்லாமல் வெற்றிகள் இல்லை என்பது எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆகவே சவால்களுக்காக நாங்கள் பயப்படவில்லை. சவால்களை எதிர்கொண்டு எங்களுடைய மக்களுடைய வளர்ச்சியிலே முக்கியமாக அந்த மாணவர்களுடைய மாணவ செல்வங்களுடைய கல்வியிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த சவால்களை நாங்கள் எங்களுடன் வைத்துக்கொண்டு நாங்கள் அந்த வெற்றியை சாதித்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக என்னுடைய மனைவிக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இதில் நான் வாழ்த்தும் சொல்ல வேண்டும், நன்றியும் சொல்ல வேண்டும்.
கட்டாயம் நாங்களும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய இந்த சேவை, உங்களுடைய இந்த பணி இன்னும் தொடரும் என்றும் எங்களுடைய பிரதேசத்திலே அதிகஷ்ட பிரதேசம் அல்லது போனால் எங்கேயோ ஒரு தேசத்தில் ஒரு மூலையில் வந்து கஷ்டத்தில் வந்து எதிர்நோக்குகின்ற இந்த பாடசாலை மாணவர்களுக்கும் நீங்கள் உதவி புரிய வேண்டும். மேலும் இந்த சேவை தொடர எங்களுடைய நிகழ்ச்சியின் சார்பிலும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் சார். அதனுடன் இணைந்து இவ்வளவு நேரம் இவ்வளவு தூரம் பயணப்பட்டு வந்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டமைக்கும் நாங்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி ரோஹிணி, நன்றி DANTV அமைப்பாளருக்கும் நேயர்களுக்கும் நன்றி.
நல்லது நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் இருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோஹிணி அருந்தவ செல்வம். நன்றி நேயர்களே.